பாரதிய ஜனதா கட்சி என்ற ஒன்று தமிழ்நாட்டில் இருக்கிறது, அது வளர்கிறது என்று என்னுடைய செயல் ஆற்றல்களால் நிகழ்த்தி காட்டிய என் அன்பு இளவல் annamalai அவர்களே,
seeman அவர்களுடைய இந்த பேச்சு இன்னைக்கு தமிழக அரசியல் களத்துல மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. annamalai அவர்கள் இல்லைன்னா தமிழக பாரதிய ஜனதா கட்சி இல்லை அப்படிங்கிறத seeman அவர்கள் பிரதிபலிச்சிருக்காரு. seeman மட்டும் கிடையாதுங்க, அதாவது இங்க இருக்கின்ற திமுகவா இருக்கட்டும், இங்க இருக்கின்ற அல்ற சில்லற கட்சிகள் எல்லாருமே பாரதிய ஜனதா கட்சி பாரதிய ஜனதா கட்சி அப்படின்னு 24x7 வந்து பேசுறதுக்கு காரணமே annamalai அவர்கள் தான். நேற்று பார்த்தீங்கன்னா seeman அவர்கள் இது மட்டும் சொல்லலை, பாரதிய ஜனதா கட்சியை பற்றி இன்னும் சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதை பாருங்களேன்.
பிரதமர் மாண்புமிக்க ஐயா பிரதமர் மோடி அவர்கள் உலகம் பூரா சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? உலகம் பூரா உலகில் முதல் மொழி தமிழ் எங்கள் இந்தியாவில் இருப்பது பெருமை. இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழில் இருந்து அறியலாம். உலகில் பல்வேறு நாடுகளில் மக்கள் தமிழை கற்றுக்கொள்ள பேரார்வம் கொண்டு வருகிறார்கள். நான் சொல்லல, நாட்டின் பிரதமர்.
இந்த பேச்சுக்காக seeman அவர்களை நான் வரவேற்கிறேன், வாழ்த்துறேன். என்ன காரணம் அப்படின்னா, பாரதிய ஜனதா கட்சியினால ஆட்சியை தக்க வச்சுக்கிட்டு எல்லா பதவி சுகத்தையும் அனுபவிச்ச எடப்பாடி பழனிசாமி இருக்காப்புல, ஒரு நாள் கூட பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணியில் இருந்தப்பயே ஒரு நாள் கூட பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பற்றி இந்த மாதிரி வலுவா உயர்வா பேசுனதே கிடையாது. அதனால seeman போன்ற மாற்று சிந்தனையாளர்கள் இப்படி பேசல உண்மையிலே மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கு. இப்படி seeman அவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பற்றி உயர்வா பேசுறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இங்க ஒரு காலத்துல பிஜேபினா தமிழர்களுக்கு எதிரான கட்சி அப்படின்னு ஒரு பொய்யான பிம்பத்தை கட்டமைச்சு வச்சிருந்தாங்க. annamalai அவர்கள் எப்ப மாநில தலைவராக பொறுப்பேற்றாரோ அதெல்லாம் சுக்கு நூறா நொறுக்கிட்டாரு. அன்னையில இருந்து பிஜேபிக்கு ஏறுமுகம் தான் அது இன்னைக்கு தொடர்ந்துட்டு வருது. என்னை பொறுத்த அளவுக்கு இப்ப நிறைய பேர் வந்து மனக்கவலையில இருக்காங்க. annamalai அவர்களை மாற்ற போறாங்க, annamalai அவர்கள் வந்து அந்த பதவியிலிருந்து அவர் வந்து ரிசைன் பண்ண போறாரு அப்படின்னு நிறைய பேர், நிறைய தொண்டர்கள் துவண்டு போயிட்டு இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, annamalai அவர்கள் தெரிஞ்சோ தெரியாமலோங்க, பிஜேபிக்கு எதிர் சித்தாந்தத்தில் இருக்காங்கல்ல, அந்த மக்கள் மத்தியில கூட ஆழமா ஆழமா வேரூன்றி இருக்காரு. குறிப்பா அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்தாங்கல்ல, அவர்களுடைய அதிரடி அரசியலை தமிழகம் கொஞ்ச நாள் பார்க்காம இருந்துச்சு. ஆனா annamalai அவர்கள் வந்ததுக்கு பிறகுதான் அந்த அரசியலை தமிழக மக்கள் பார்க்க துவங்கினாங்க. ஜெயலலிதா அவர்கள் மீது மிகப்பெரிய ஒரு பற்றோட இருந்தாங்கல்ல, எப்பா திமுக தீய சக்தி, அவங்கள அடிக்கணும்ப்பா, ஜெயலலிதா அம்மையார் தான் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அந்த மக்களுக்கெல்லாம் மிகப்பெரிய நிவாரணமா annamalai அவர்கள் இருந்தாரு அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இந்த நேரத்தில் annamalai அவர்களை அந்த மாட்டினாங்கன்னா அதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க, தொண்டர்களை எப்படி வந்து தக்க வைக்க போறாங்க அப்படின்லாம் பிஜேபிக்கு மிகப்பெரிய சவால் தான். ஏன்னா annamalai அவர்கள் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை நட்சத்திரமா, பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய நம்பிக்கை நட்சத்திரமா மாறி நின்னாரு. ஆனா இன்னைக்கு annamalai அவர்களுடைய பேச்சு கூட அவருடைய மாற்றம் உறுதி அப்படிங்கிறதான் காட்டுது. நேற்று பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் ஒரு பேட்டியை கொடுத்திருக்காரு, அதை பாருங்களேன்.
அது நரேந்திர மோடி ஐயாவுக்காக அரசியலுக்கு வந்தவன் நான். அவர் கிணத்துல குதினால் குதிக்கிற ஆள் நான். நான் ஒரு கட்சியை பார்த்தோ ஒரு சித்தாந்தத்தை பார்த்தோ அரசியலுக்கு வரலைங்க. அது எல்லோருக்குமே தெரியும். நரேந்திர மோடி என்கின்ற ஒற்றை மனிதனுக்காக அரசியல் களத்தில் நான் இருக்கிறேன். நான் ஒரு கட்சியில ஒரு சின்ன உறுப்பினராக சேர்ந்து கிளை தலைவராக வந்து வரல. நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க. இந்த கட்சியில நான் 36 வயசுல நான் ஒரு உறுப்பினராக வந்து சேர்ந்தேன். ரொம்ப இளைய வயசுல சேரல. அதனால் மோடி அவர்கள் கை காட்டுவார், இதை செய்யணும்னு சொன்னா அதை செய்ய போறேன். மோடி அவர்கள் சொல்லும் பொழுது கண்ணை மூடிக்கொண்டு செயல்படுத்துவது மட்டும்தான் என்னுடைய வேலை. அதனால மோடி சொல்லுவார், இன்னைக்கு தொண்டனாக இருன்னு சொன்னார்னா தொண்டனாக இருப்பேன். ஆனால் மோடி அவர்களுடைய எந்த கட்டுப்பாடு விதிச்சாலும் அதற்கு முழுமையாக ஏற்றுக்கொண்டு பணி செய்வதற்காகத்தான் அந்த இயக்கத்துக்கு வந்தேன். அது எப்பொழுதும்.
மோடி அவர்களுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், அவர் வந்து கிணத்துல குதின்னு சொன்னா கூட குதிப்பேன், அவருக்காக தான் அரசியலுக்கு வந்தேன், அவர் என்கிட்ட என்ன சொல்றாரோ அதை செயல்படுத்துறதுக்கு தான் நான் இருக்கேன் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்கிறத பார்த்தோன்னே எனக்கு ஒரு வகையில் ஒரு மாநில தலைவரை விட்ட விலகி இருக்காரு அப்படிங்கிற செய்திகள் வந்தாலும் அவருடைய இந்த பேச்சு எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை கொடுத்துருக்கு. ஏன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு முடிவெடுத்தா சரியா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஏற்கனவே ஒரு வாட்டி தமிழக ஊடகத்தில் அண்ணாமலை அவர்களை பற்றி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாரு, அதையும் பாருங்க.
में चले जाते, AIADMK में चले जाते, बहुत बड़ा क्लासमेट भी है, आर्टिकुलेट भी है, ह्यूमर भी है, लेकिन उन्होंने चुना रास्ता भारतीय जनता।
சம்பாதிக்கணும்னு தான் அவருக்கு ஒரு எண்ணம் இருந்தா அவர் இந்நேரம் திமுகவுக்கு போயிருப்பார், இல்லாட்டி அதிமுகவுக்கு போயிருப்பார். ஆனாலும் அவர் பாஜகல சேரணுங்கிற பாதையை தேர்ந்தெடுக்கிறார் என்றால் நாட்டு நலனை கையில் எடுத்திருக்கிறார்னு அர்த்தம்.
इसका मतलब व्यक्तिगत एम्बिशन से ज्यादा देश का कल्याण और उसमें तमिलनाडु पीछे न रह जाए, उस भूमिका से अन्नामलाई आज काम कर रहे हैं।
அந்த விஷயத்துல தமிழ்நாடு பின்தங்கி விடக்கூடாதுங்கிற அடிப்படையில தான் அண்ணாமலை பணியாற்றுகிறார்.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அண்ணாமலை அவர்கள் மீது, மாநில தலைவர் மீது எந்த அளவுக்கு மதிப்பு வச்சிருக்காரு அப்படிங்கிறத இந்த பேட்டியை பார்க்கலே நம்மளால உணர முடியுது. அதனால அண்ணாமலை அவர்களுடைய விவகாரத்தில் சரியான முடிவை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எடுப்பார் அப்படின்னு உங்களை போல நானும் நம்புறேன். நான் ஒரு கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி ஹெச் ராஜா அவர்கள் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தா ஒரு செய்தியை பார்த்தேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, கட்சி பணி செய்வதற்கு எந்த பொறுப்பில் இருந்தால் என்ன, இது நாள் வரை பாஜகவின் அகில இந்திய தலைவராக பிரதமர் மோடி பொறுப்பு வகிக்கவில்லையே, 35 வருடங்களாக கட்சியில் இருக்கும் நான் ஒரு நாளாவது மாநில தலைவராக இருந்தேனா? ஆகையால் ஒருவர் கட்சிக்கும் நாட்டுக்கும் பணியாற்ற இந்த பொறுப்பில் தான் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை என்பதை அண்ணாமலையும் அறிவார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஒரு விஷயம் வேணா மற்ற மற்ற மாநிலங்களுக்கு சரியா இருக்கலாம், அது சரியா கூட நடந்திருக்குன்னு கூட சொல்லலாம். ஆனா தமிழகத்தை பொறுத்த அளவுக்கு அரசியலை பார்த்தீங்கன்னா ஆள் பாதி ஆடை பாதி அப்படிங்கிற மாதிரி தான், கட்சி பாதி லீடர்ஷிப் பாதி அப்படிங்கிற மாதிரி தான் இருந்திருக்கு. கடந்த காலத்தில் ஜெயலலிதா அம்மையாரோட அரசியலாக இருக்கட்டும், கருணாநிதி அவர்களுடைய அரசியலாக இருக்கட்டும், கட்சிக்கு வந்து ஒரு 50% தான் நம்ம கொடுக்க முடியும். மீதி இருக்கின்ற அந்த 50% ஆதரவு இருக்குல்ல, அது தனிப்பட்ட லீடருக்கான ஆதரவே தவிர ஒட்டுமொத்தமா கட்சி சித்தாந்தத்துக்காக மக்கள் வாக்களிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அது வந்து ரொம்ப முட்டாள்தனமா இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா annamalai அப்படிங்கிற லீடர் இன்னைக்கு தமிழக மக்கள் மத்தியில மிகப்பெரிய அளவில் அறிமுகமாய் நிற்கிறாரு. எந்த அளவுக்கு அறிமுகமாய் நிற்கிறார் அப்படின்னா Stalin versus Annamalai, Annamalai versus DMK அப்படின்னு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பிம்பமா annamalai அவர்கள் உயர்ந்து நிற்கிறாரு. குறிப்பா திமுக காரவங்களை இந்த நிமிடம் வரைக்கும் annamalai அவர்கள் தூக்கி போட்டு மிதிச்சிட்டு வராரு. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, annamalai அவர்கள் வந்து மாநில தலைவர் பதவியிலிருந்து அவரை வந்து எடுக்க போறாங்க அப்படிங்கிறதுனால மிகப்பெரிய விரக்தியில் இருக்காரு, அவர் வந்து ரொம்ப சோகமா இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு annamalai அவர்களுடைய அந்த பேச்சு பேட்டியெல்லாம் பார்க்கல annamalai அவர்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்றாரு. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் தேசிய தலைமையும் அவர்கிட்ட வந்து ரொம்ப விளக்கமா சொல்லியிருக்காங்க. அவரும் அதை ஏத்துக்கிட்டு திமுக போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறாரு அப்படிங்கிறது தான் கடந்த கால அவருடைய அந்த பதிவுகள்லாம் பார்க்கல என்னால் புரிஞ்சுக்க முடியுது. நேற்றுக்கு கூட அந்த கேஸ் சிலிண்டரை பத்தி திமுக பேசுறாங்கல்ல, அதுக்கு ஒரு சரியான ரிப்ளை கொடுத்திருக்காரு. நமது நாடு ஒட்டுமொத்த சமையல் எரிவாயு பயன்பாட்டில் சுமார் 60 விழுக்காடு இறக்குமதியே சார்ந்துள்ளது. சர்வதேச அளவில் சமையல் எரிவாயு நிர்ணயம் செய்யும் சவுதி ஒப்பந்த விலை கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூலை மாதம் $385 இருந்தது. ஆனால் 2025 பிப்ரவரியில் $629 கிட்டத்தட்ட 62 விழுக்காடு விலை உயர்ந்துள்ளது. ஆனால் நமது நாட்டில் கடந்த 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 200 ரூபாய் விலை குறைக்கப்பட்டது. மேலும் 2024ஆம் ஆண்டு மார்ச் மாதம் மகளிர் தினத்தை முன்னிட்டு மேலும் 100 விலை குறைப்பு செய்யப்பட்டது. கடந்த 2023ஆம் ஆண்டிலிருந்து சர்வதேச அளவிலான எரிவாயு விலை உயர்வு நமது நாட்டு மக்களை பாதிக்காமல் விலை குறைந்து கொண்டே இருந்திருக்கிறதே தவிர அதிகரிக்கப்படவில்லை. 2024ஆம் ஆண்டு முழுவதுமே சமையல் எரிவாயு விலை சிலிண்டருக்கு 803 இருந்தது. உஜ்வாலா சமையல் எரிவாயு பயனாளர்களுக்கு 300 மானியத்துடன் சிலிண்டர் விலை 503 இருந்து வருகிறது. உண்மை இப்படி இருக்க திமுக தனது தேர்தல் வாக்குறுதி எண் 503 சிலிண்டருக்கு 100 மானியம் வழங்கப்படும் என்று வாக்குறுதி கொடுத்து 4 ஆண்டுகள் கடந்துவிட்டன. அதனை பற்றி 4 ஆண்டுகளில் ஒரு முறை கூட பேசாமல் தற்போது வந்து நீலிக்கண்ணீர் வடித்து நாடகமாடிக்கொண்டிருக்கின்றார் முதலமைச்சர் அப்படின்னு annamalai அவர்கள் நீண்ட நெடிய ஒரு விளக்கத்தை கொடுத்து ஆதாரத்தோட புள்ளி விவரத்தோட திமுகவை இன்னைக்கு நொறுக்கியிருக்காரு. இதெல்லாம் பார்க்கல annamalai அவர்களை தவிர திமுகவை எதிர்த்து அரசியல் பண்றதுக்கு இதுவரைக்கும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியில இந்த மாதிரி ஆள் யாருமே இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அடுத்து வழக்கம் போல நம்ம பார்க்குற ஒரு சில செய்திகளை பார்த்துடலாம். கேரளா அரசாங்கம் மிக முக்கியமான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, வக்பு சட்டம் இருக்குல்ல, அதை நாங்க தான் முதல்ல அமல்படுத்துவோம் அப்படின்னு கேரளா உண்டியல் அரசாங்கம் இன்னைக்கு முன் வந்திருக்காங்க. எனக்கு ஒரே சிரிப்பு, என்னையா இது, அந்த வக்பு சட்டம் அறிமுகப்படுத்தினப்ப தலைகளா நின்று எதிர்க்கிறோம், நாங்கள் வந்து விட மாட்டோம் அப்படிலாம் பேசுறாங்க. திடீர்னு பார்த்தா இன்னைக்கு வந்திருக்காங்கன்னு பார்த்தா அங்கு இருக்கின்ற மக்கள் வந்து வக்பு சட்டத்துக்கு மிகப்பெரிய ஆதரவு கொடுத்துருக்காங்க. ஏன்னா அந்த வக்பு வாரியம் சம்பந்தமே இல்லாம எல்லாரோட இடத்தையும் சுருட்டி இருக்காங்க பாருங்க. அது கேரளா மக்களுக்கு மிகப்பெரிய கொதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. மக்களோட பேராதரவு இருக்கிறதுனால வேற வழியே இல்லாம உண்டியல் கம்யூனிஸ்ட் இன்னைக்கு நாங்க தான் முதல்ல அமல்படுத்துவோம் அப்படின்னு பிஜேபி மாநிலங்களை முந்திட்டு இன்னைக்கு முன் வந்திருக்காங்க. எனக்கு ஒரே சிரிப்பு. சரி, கேரளா உண்டியல்கள் இப்படி முடிவெடுத்திருக்காங்களே, தமிழ்நாடு உண்டியல்கள் இருக்காங்களே, இந்த அறிவாலய கொத்தடிமைகளா மாறிப்போன உண்டியல்கள், அவங்க என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு பார்க்கறதுக்காக சு வெங்கடேசனோட பேஜுக்கு போனேன். அவர் என்ன போட்டிருக்காருன்னா, நேற்று நள்ளிரவு 2 மணி அளவில் மக்களவையில் வக்பு வாரிய சட்ட திருத்தம் நிறைவேறிடுச்சு, ஐயோ ஆகோ என்ன பண்றது, தூக்கு கயிறுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பதிவு போட்டிருக்காரு. இவங்க அந்த கேரளா அரசாங்கத்தோட முடிவுக்கு என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கிறத நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், என்ன சொல்லுவாங்க பார்ப்போம் அப்படின்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கிற அந்த கொத்தடிமை ஊடகங்கள் இருக்காங்களே, மனசாட்சியே இல்லாம பச்சை பொய்ய சொல்லியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரதமர் திறந்து வைத்த பாம்பன் பாலம் பழுது அப்படின்னு ஒரு பொய் செய்தி. அடுத்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தினகரன் நேரம் கேட்டும் பிரதமர் நேரம் ஒதுக்கவில்லை அப்படின்னு ஒரு செய்தி. அடுத்து பார்த்தீங்கன்னா annamalai பிரதமரை சந்திக்கவில்லை, annamalai அவர்களை பிரதமர் புறக்கணிச்சிட்டார் அப்படின்னு உருட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா seeman அவர்கள் மத்திய நிதியமைச்சரை சந்திச்சிட்டார் அப்படின்னு விடிய விடிய உருட்டினாங்க. ஏன்னா இந்த செய்திகள், இதில் இருக்க 4 செய்திகளையும் பார்த்தீங்கன்னா எந்த வகையிலையோ திமுகவுக்கு உதவுற செய்தியாக தான் இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, 2 நாளைக்கு முன்னாடி 2.5 கோடி ரூபா தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கத்துக்கு உதயநிதி ஸ்டாலின் கொடுத்தா ஒரு செய்தி வந்திருக்கும். அதுக்கு விசுவாசம் காட்டுற மாதிரி ஐயோ பயங்கரமா பயங்கரமா பயங்கரமான பொய்யா அடிச்சு விட்டுட்டு இருக்காங்க. இவங்களெல்லாம் கண்ட்ரோல் பண்றதுக்கு மத்திய அரசாங்கம் எப்ப முடிவெடுக்கும், எல் முருகன் அவர்கள் இதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுப்பாரா அப்படின்னு உங்களை போல நானும் காத்துட்டு இருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பிலால் ஹோட்டல் இருக்குல்ல, அதுல 55 பேர் அங்க இருக்கிற பிரியாணியை சாப்பிட்டு மருத்துவம் அட்மிட் ஆயிருக்காங்க, உசுருக்கே போராடிட்டு இருக்காங்க. இந்த வேளையில மா சுப்பிரமணியன் இருக்கார்ல சார், மா சுப்பிரமணியன் சார், அவர் ஒரு பேட்டியை கொடுத்திருக்காரு, அதை பாருங்க.
ஃபுட் பாய்சன் ஆகி 30 பேருக்கு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க. உணவுத்துறை அதிகாரி சரியாக பாதுகாப்பு இது பண்ணாதனால தான் இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
சமைச்சது ஒரு தனியார், சாப்பிட்டவங்க பொதுமக்கள். அதில் உணவு பாதுகாப்புத்துறை எப்படி போய் சரியா இல்லை உணவு ஒவ்வொரு வீட்டில் சமைக்கிறதுலுமே போய் உணவு பாதுகாப்புத்துறை இன்ஸ்பெக்ஷன் பண்ணோம்.
இந்த சரியான இன்ஸ்பெக்டர் அவங்க
ஒவ்வொரு வீட்லேயும் நடக்கிற நல்ல விஷயங்கள்ல சமைக்கிறப்ப ஒவ்வொரு சட்டியிலையும் ஒவ்வொரு பானையிலையும் இல்லை ஒவ்வொரு பானையிலையும் போய் என்ன அவங்க சமைக்கிறாங்கிறத செக் பண்ண முடியுமான்னு.
அது நடந்ததே வந்து ஒரு ஹோட்டலில் தான் சமையல் பண்ணி அதை கொடுத்துருக்காங்க.
எப்பா என்ன விளக்கம் பாத்தீங்களா? உண்மையிலே இந்த மாதிரி விளக்கமான விளக்கத்தை திமுக காரணத்தை தவிர வேற யாராலையுமே கொடுக்க முடியாதுங்க. என்ன தெனா விட்டு பாத்தீங்களா, மா சுப்பிரமணியன் சார்ட்ட இவ்வளோ பயங்கரமா விளக்கம் கொடுக்குறாரு. இவர்கிட்ட எந்த கொத்தடிமை மீடியாவும் ஐயா ஞானசேகரன் சார் இருக்கார்ல, அவரோட நீங்க வந்து பிரியாணி சாப்பிட்டீங்கல்ல, அது என்ன காரணத்துக்காக பிரியாணி சாப்பிட்டீங்க, அந்த ஞானசேகரனுக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு ஒரு செய்தியாளர்கள் கூட கேள்வியே கேட்டது கிடையாதுங்க. கேள்வியே கேட்டது கிடையாது. நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், எவனாவது ஒருத்தன் கேட்பானா இது வரைக்கும் கேட்கல. சரி, இப்படி தெனாவட்டா பதில் சொல்றாருல, நாங்கள் வந்து ஒவ்வொரு வீடாக பார்க்க முடியுமா, ஒவ்வொரு பானையாக பார்க்க முடியுமான்னு சொல்றாருல, நியாயம்தான், அவர் சொல்றது கரெக்டு தான். ஒவ்வொரு பானையாக பார்க்க முடியாது, ஒரு வீடாக பார்க்க முடியாது. ஆனால் தப்பு செய்கிறவனுக்கு ஒரு பயம் இருக்கும்ல, யோ எப்போ இல்லாமல் நம்ம கடைக்கு இன்ஸ்பெக்ஷன் வருவாங்க, எப்போ இல்லாமல் நம்ம கடையை சீல் வைப்பாங்க அப்படின்னு அந்த பிரியாணி கடைக்கு, அந்த பிலால் பிரியாணி கடைக்கு அந்த ஓனருக்கு பயம் இருந்தா அந்த ஆள் இந்த மாதிரியான பழைய சரக்கெல்லாம் வச்சு சமைச்சிருப்பானா? சமைச்சிருக்க மாட்டான்ல. ஆனால் தமிழக அரசாங்கத்தை பொறுத்த அளவுக்கு இது வந்து மக்களுக்கான அரசாங்கமாக இல்லை. நாங்கள் வந்து சிறுபான்மையரை காப்பாற்றுறோம், நாங்கள் வந்து சிறுபான்மையருக்காக செயல்படுறோம், அவங்க தப்பு பண்ணாலும் அவங்கள நாங்கள் வந்து அப்படியே தடவி கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த அரசாங்கம் இருந்துட்டு இருக்கு. அதுக்கு மிக முக்கியமான சான்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, உணவு பாதுகாப்பு அதிகாரி பணியிடை மாற்றம். அதாவது இந்த செய்தி வந்தோடனே உணவு பாதுகாப்பு அதிகாரி என்ன பண்ணிட்டாரு, அந்த கடையை போய் சீல் வச்சுட்டாப்புல. சீல் வச்சா அந்த திராவிட மாடல் அரசாங்கம், அதுவும் சிறுபான்மையரோட கடையை சீல் வச்சா அந்த திராவிட மாடல் அரசாங்கம் சும்மா விடுவாங்களா? அந்த அதிகாரியா பணியிடை மாற்றம் பண்ணிட்டாங்க. இதுதான் இந்த திராவிட மாடலோட லட்சணமா இருக்கு. அடுத்து தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நாளைக்கு ஒரு குரலை வித்தையை காட்ட போறாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, நீட் விவகாரத்தில் அனைத்து கட்சி நாளைக்கு அனைத்து கட்சி கூட்டம் நடைபெறும் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. எனக்கு ஒண்ணுமே புரியல. அதாவது சட்டமன்றத்தில் நாங்கள் வந்து தீர்மானம் நிறைவேற்றுறோம், நிறைவேற்றினாங்க. ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி தான் சொன்னாங்க, நாங்கள் வந்தோம்னா ஒரே கையெழுத்து, எங்களுக்கு தெரியும் யா, எங்களுக்கு தெரியும், அந்த ரகசியம் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு வாய்க்கிலேயே பேசினாங்க. உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடருவோம் அப்படிலாம் பயங்கரமாக பில்டப் கொடுத்தாங்க. எதுவுமே ஆகலை. ஆனால் இன்னமும் என்ன பண்ணுறாங்க, பில்டப் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுலேயும் பாருங்க, ஜே மறைவுக்கு பிறகுதான், அம்மையார் ஜெயலலிதா அவருடைய மறைவுக்கு பின்னர் தான் நீட் உள்ளே வந்தது அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. நிறைய பேர் என்ன கேட்குறாங்க தெரியுமா, ஐயா நீங்க இப்ப இருக்கிறீங்கல்ல, இப்ப அம்மையார் ஜெயலலிதா அவர்களால் அவங்க இருந்திருந்தா நீட் தேர்வை நிப்பாட்டி வைக்க முடிஞ்சிருக்கும் அப்படின்னா, நீங்களும் இப்ப இருக்கீங்கல்ல, நீங்க வந்து நீட் தேர்வை நிப்பாட்டி இருக்க வேண்டியதானே அப்படின்னு மக்கள் சவுக்கடி செருப்படி கேள்வியை கேட்டுட்டு வராங்க. ஏன்னா மக்கள் எல்லாம் இவங்க என்ன சொன்னாலும் நம்பிடுவாங்க அப்படிங்கிற இடத்துலாம் கடந்து வந்துட்டாங்க. அதுலேயும் ஒரு படி மேலே போய் இந்த அப்துல்லா அப்படிங்கிற எம்பி இருக்காப்ல, அவர் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காப்ல, அதை கேளுங்க.
இன்னும் ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி முடித்துக் கொள்கிறேன். காலையில் பேசும்போது எனது மரியாதைக்குரிய அண்ணன் செல்லமாண்டியன் அவர்கள்.
பேசும்போது அடுத்த ஆட்சி அமைய போகின்றது. அந்த பிரதமரிடத்திலே நம்முடைய முதல்வர் சொல்லி நீட் தேர்வை நீக்குவார் என்று சொன்னார். அண்ணன் அவர்களிடம் மெத்த பணிவோடு ஒரே ஒரு செய்தியை சொல்கிறேன், அடுத்த பிரதமரே அவர்தான். அவர்.
என்னமா உருட்டுறாங்க பாத்தீங்களா? கொஞ்சம் ஆடியோ கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் இவர் என்ன சொல்றாரு அப்படிங்கிறத சொல்றேன். இவர் என்ன சொல்றாருன்னா, அடுத்த ஆட்சியில் நீட்டை வந்து ரத்து பண்ணிடுவோம், ஆட்சி அமைஞ்சா ரத்து பண்ணிடுவோம் அப்படின்னு திமுக காரர் ஒருத்தர் பேசியிருக்காரு. ஆனால் நான் என்ன சொல்றேன்னா, அடுத்த பிரதமரே நம்ம தளபதி தான் அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் அடுத்த பிரதமர் அப்படின்னு உருட்டி இருக்காரு. இவங்க கதை எப்படி தெரியுமா மாறி போச்சு? தமிழக மக்கள் யாராவது போய், ஐயா நீங்க நீட் தேர்வெல்லாம் நீங்க ரத்து பண்ணணும்னு சொன்னீங்களே, ஏன் ரத்து பண்ணலை அப்படின்னு கேட்டாங்கன்னா, எப்பா அந்த நீட் அப்படிங்கிற மலையை தூக்கி எங்க மேலே வைங்க, அப்போ நாங்கள் ரத்து பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு செந்தில் காமெடி இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இவங்களுடைய காமெடி போயிட்டு இருக்கு. இந்த காமெடி பத்தாது அப்படின்னு ஏடிஎம்கே சேர்ந்த ஒரு இன்னொரு காமெடியை பண்ணியிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிறு கட்சிகளை சேர்த்து கூட்டணி ஆட்சி அமைத்தால் இபிஎஸ் பிரதமராக வாய்ப்புண்டு. என்னையா இது? பிரதமர் பதவின்னா இவங்க என்னமோ அந்த பொறியுருண்டா வாங்குற கதையா நினைச்சுக்கிட்டாங்க போல இருக்கு. எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. அடுத்து இந்த சிலிண்டருக்கு விலை ஏற்றிட்டாங்க, விலை ஏற்றிட்டாங்க அப்படின்னு திமுக காரவங்க உருட்டு உருட்டுன்னு அப்படியே நீலி கண்ணீர் வாங்கி உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு வராங்களே, அதுக்கு இன்னைக்கு வீடியோ ஆதாரங்கள்லாம் வெளியே வந்துட்டு இருக்கு. நாங்கள் ஆட்சிக்கு வந்தா 100 ரூபாய் சிலிண்டருக்கு குறைப்போம் அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. அந்த வீடியோவை பாருங்க.
சமையல் எரிவாயு சிலிண்டருக்கு 100 ரூபாய் மானியமாக வழங்கப்படும்.
ரொம்ப கிளியராக சொல்லியிருக்கார், ரொம்ப கிளியராக சொல்லியிருக்காரு. நான் என்ன சொல்றேன்னா, அப்படி உங்களுக்கு விலையேற்றத்தால் நீங்கள் ரொம்ப அப்படியே மனசு உங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு நீங்கள் இருந்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் ஆட்சியில் உயர்த்துனீங்களே, சொத்து வரி உயர்வு, மின்சார விலை உயர்வு, பால் விலை உயர்வு, இதெல்லாம் உயர்த்துனீங்கல்ல, பஸ் கட்டண உயர்வு இதெல்லாம் உயர்த்துனீங்களே, இதெல்லாம் குறைச்சிருங்க. சரி, அதை விடுங்க. சிலிண்டருக்கு விவகாரத்தில் உங்களுக்கு ரொம்ப கவலையாக இருந்தா நீங்கள் சொன்னீங்கல்ல, நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்தால் 100 ரூபா குறைப்போம்னு, அதை இந்த நேரத்தில் குறைங்க. மக்கள் உங்களுக்கு தானே ஆதரவு தெரிவிக்க போகிறாங்க, ஏன் குறைக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு தமிழக மக்கள் இன்னைக்கு கேள்வி கேட்டுட்டு வராங்க. இந்த விவகாரத்தில் annamalai அவர்கள் சரியான கேள்வி எழுப்பியிருக்காரு. அவருடைய பழைய வீடியோ தான், ஆனால் இந்த நேரத்துக்கும் அது கணக்கச்சிதமாக பொருந்து வந்திருக்கு.
திமுக காரங்களுக்கெல்லாம் செலக்டிவ் அம்னீஷியா அப்படின்னு ஒரு வியாதி.
பாருங்க.
அப்படின்னு என்னன்னு செலக்டிவ் அம்னீஷியானா நேத்து என்ன பேசினாங்கிறது இன்னைக்கு மறந்துடுவாங்க. அதனால மு க ஸ்டாலின் அவர்களுக்கு செலக்டிவ் அம்னீஷியா இருக்கிறனால இதை ஞாபகப்படுத்த விரும்புறேன். அண்ணே, இந்த 2021 திமுக தேர்தல் அறிக்கைன்னு ஒன்று கொடுத்தாங்க, இந்த 511 பேப்பர், அதை பட்டு குப்பத்தொழில் தூக்கி போட்டாங்க. ஒருவேளை செலக்டிவ் அம்னீஷியா இல்லாம அது அப்படி தொடர்ந்து படிச்சாங்கன்னா இந்த எரிவாயு சிலிண்டருக்கு 100 ரூபா மானியம்னு ஒரு வார்த்தை இருக்கும்.
அதாவது சொல்லி 33 மாசம் ஆச்சு. எரிவாயு சிலிண்டருக்கு 100 ரூபாய் மானியம் என்று திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லி ஆட்சிக்கு வந்து 33 மாசம் ஆச்சு. அதை பத்தி ஒன்னையும் காணாம். ஆனா தேர்தல் வாக்குறுதி எதுவும் கொடுக்காம இன்னைக்கு நாம மோடி அவர்கள் சிலிண்டருக்கு, மோடி சிலிண்டர் யார் இருக்காங்களோ 400 ரூபாய் மானியம், மோடி சிலிண்டர் இல்லாதவர்களுக்கு 300 ரூபாய் மானியம், இதை நாம கொடுக்கிறோம். அதனால எங்கள் மீது குற்றம் சாட்டுவதற்கு முன்பு திமுகவினுடைய அறிவாலயத்தில் அவர்கள் குப்பை தொட்டியில தூக்கி போட்ட திமுகவினுடைய தேர்தல் அறிக்கை எடுத்து திருப்பி படிக்கட்டும். அதுல 100 ரூபாய் மானியம் கொடுப்பேன்னு சொல்லி இருக்கிறாங்க. அதை பத்தி அவங்க முதல்ல பேசட்டுங்கண்ணா.
இந்த மாதிரி அதிரடியான பதில அந்த நேரத்தில் டேட்டாவோட கொடுக்கறதுக்கு அண்ணாமலை அவர்களை விட்டால் தமிழகத்தில் வேற ஆளே கிடையாதுங்க. ஏடிஎம்கேல இருக்கிற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட இந்த மாதிரி எந்த விஷயத்தை பற்றியும் பேசுறதில்ல. பொதுவாக அவருக்கு பேசவே தெரியாது, தத்தக்க பத்தக்க தத்தக்க பத்தன உருட்டிட்டு தான் இருப்பாப்ல. ஆனால் அண்ணாமலை அவர்கள் சக்க போட போட்டிருக்காப்ல. அடுத்து நான் ஒரு போஸ்ட்டை பார்த்து மிகப்பெரிய அளவில் ஷாக் ஆகிட்டேங்க. எனக்கெல்லாம் ஒன்றுமே புரியலை, ஐயோ என்னையா இப்படியெல்லாம் போடுறாங்க அப்படின்னு. என்னன்னு பார்த்தீங்கன்னா 6/4/2025 அன்று முதல் ராமேஸ்வரம் முதல் சென்னை தாம்பரம் இடையே பாம்பன் ரயில் என்னும் தினசரி சிறப்பு ரயிலை இயக்க ஆவண செய்திட தஞ்சை நாடாளுமன்ற உறுப்பினர் சா முரசொலி நன்றி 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 அப்படின்னு போட்டிருக்காங்க. ஐயோ என்னையா இது, எல்லாருக்குமே தெரியும். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், அண்ணாமலை அவர்கள், அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் அவங்களோட முயற்சியினால இந்த ரயில் ஓடிட்டு இருக்கு. ஆனால் பச்சையா இவ்வளோ மீடியாக்கள் இருந்து இவ்வளோ விஷயங்கள் இருந்தும் பச்சை அன்னைக்கு ஸ்டிக்கர் ஒட்டிருக்காங்க. இந்த ஸ்டிக்கர் ஒட்டி திமுக. இந்த செய்திகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.